ஜிம்மி, ஜிம்மி, பா பா. ஜிம்மி, இங்க பாரு ஜிம்மி. வாடா செல்லக்குட்டி. ஜிம்மி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா தங்கம்? சாப்பிட்டியா தங்கம்? தங்கம், தங்கம், இங்கே பாரு. சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு சாப்பிட்ட? என்ன சாப்பாடா செல்லம் சாப்பிட்ட? ஜிம்மி, இங்கே பாரு. ஜிம்மி, இங்கே பாரு. கோவிச்சுக்கிட்டு போறியா? ஜிம்மி, ஜிம்மி, பா பா பா. வா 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 தங்கம். ஒன்று எவ்வளோ நேரம் தேடுறது? பா பா. ம். வாய் மட்டும் நல்லா பழம். இங்கே பாரு, இங்கே பாரு. ஒன்றை தான் இந்த மக்கள்லாம் பார்க்க போகிறாங்க.